ஊழல் சக்தி என விமர்சனம் செய்த விஜயை கடுமையாக தாக்கி பேசிய எடப்பாடி, துரோகி ஓபிஎஸ்க்கு எப்போதும் இடமில்லை என்று சொன்னதன் பின்னணி என்பதனை குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழக சட்டமன்ற தேர்தல் ஒவ்வொரு நாளும் மாற்றங்களை சந்தித்து வருகிறது. அந்த வகையில விஜயோட பிரவேசத்தால் நான்கு முனை கூட்டணி உருவாகியிருக்கு. இந்த நிலையில விஜய் ஒரு சிறந்த நடிகராக இருக்கலாம், ஆனால் நாங்கள் தான் அரசியல்வாதி என பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்துல பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழல்ல தான் தமிழகத்துல மிக முக்கியமான சினிமா நட்சத்திரங்கள் ஒருவராக இருக்கக்கூடிய விஜய் இரண்டு வருஷங்களுக்கு முன்னாடி கட்சி துவங்கி இருந்தாரு. திமுக தான் அரசியல் எதிரி என்ற கூற்றை முன்வைத்து திமுகவிற்கு எதிராக கடுமையான அரசியல் வாதங்களையும் முன்னெடுத்து வச்சாரு. ஆனால் அவர் எப்போதும் அதிமுகவினை பெருமளவுல விமர்சிக்காமலே இருந்து வந்தாரு. கொள்கை எதிரியாக பாஜகவை முன்னிறுத்திய போதும் விஜய் மிகவும் சாஃப்டாகவே பாஜகவினை ஹேண்டில் செய்து வந்தாரு. இதற்கு இடையில தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தன்னுடைய தேர்தல் பிரச்சார பயணத்தின் போது விஜயோட தமிழக வெற்றி கழக கொடியை பார்த்து கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு என பேசியிருந்தாங்க. அந்த வகையில தான் விஜய் இபிஎஸ் ஓட இணைந்து விடுவாரோ என்றெல்லாம் பேசப்பட்டது. மேலும் அதிமுக தரப்பிலிருந்து பலரும் போய் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழல்ல தான் தமிழ்நாட்டுல நான்கு முனை கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதுவரை பொதுவெளியில விஜயை பெரிதாக தாக்காமல் இருந்த எடப்பாடி இன்றைய செய்தியாளர் சந்திப்புல விஜயை கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி விஜயின் அரசியல் பிரவேசம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இதற்கு பதில் சொன்ன எடப்பாடி, விஜய் மக்களுக்கு என்ன செய்தார், அவர் எப்போது மக்களை சந்தித்தார் என கேள்வி எழுப்பினாரு. தொடர்ந்து பேசிய அவரு, கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அனைவரும் விஜய் என்ற ஒரு நபரை பார்க்க வந்தவர்கள். அவர்களை நோக்கி ஏன் நேரடியாக செல்லவில்லை? மக்களை நேரடியாக சந்திப்பதுதான் அரசியல் என கடுமையாக பேசியிருக்காரு.
நான் வந்து இந்த பொதுநாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்தேன். ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுவு நிதியாக தெரிஞ்சிருக்கிறோம். ஒரு சாதாரண பிரச்சனைக்கே, சாதாரண பிரச்சனை இல்லை, அது மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான். அது தவறு. நான் சொன்ன வார்த்தை என்ன நடந்திருக்க வேணும்? யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவரை காணத, அவருடைய கூட்டத்தை, அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்கணும்? நேரடியாக அங்கே போயிருக்கணும். நாங்களாம் ஓடல.
நாங்க எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல. விலைமதிக்க முடியாத உயிர்கள் நாற்பத்தி ஒன்று போயிட்டு இருக்குது. பாவம், பரிதாபம். இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும்? அவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஆறுதல் சொல்லுவோம். இது அந்த ஆறுதல் கூட உங்களால சொல்ல முடியலையே. அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க?
மேலும் அவர் பேசுகையில, அவர் சிறந்த நடிகராக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் நாங்கள் தான் சிறந்த அரசியல்வாதி. இத்தனை நாட்களாக இந்த ஆட்சியை எதிர்த்து கூட பேச முடியவில்லை. அதுவரை திரைப்படத்தில் நடித்துக் கொண்டுதானே இருந்துள்ளார் என பேசியிருக்காரு. விஜயின் வரவு எதிர்பார்த்த எடப்பாடி தற்போது விஜயை தாக்கி பேசியிருக்காரு. மேலும் விஜயோட அரசியல் நிலைப்பாட்டையும் கடுமையாக சாடியிருக்காரு.
என்ன சொல்லல, கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும். ஒரு ஒரு அது நிறைய அவர் வந்து சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சிறந்த அரசியல்வாதி நாங்க தான். மக்களுக்கு சேவை செய்ததுன்னா நாங்க தான். நாங்க தான் இது வரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆட்சி எதிர்த்து கூட பேச முடியல. அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தாரு. இப்பதான் வெளியில் வந்திருக்கிறாரு.
மேலும் இந்த செய்தியாளர் சந்திப்புல ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்காததற்கு என்ன காரணம் என்று கேட்டபொழுது பதில் சொன்ன அவரு, ஓ பன்னீர்செல்வம் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார். தன்னை எப்படியாவது கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் சுமார் இரண்டாயிரம் பேர் சேர்ந்து அதிமுக பொதுக்குழுவுல எடுக்கப்பட்ட முடிவு என்பது அவருக்கு தெரியும். ஓபிஎஸ்க்கு கட்சியில் இடமில்லை அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாரு எடப்பாடி.
நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க. சொல்றது இது அன்னைக்கு தினம் தான் கேட்டுருக்காரு, இன்னைக்கே கேட்டாரு, மூணு நாலு வருஷமா கேட்டு தான் இருக்காரு. அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டத்துல ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்த்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி அதனையும் மறுத்துட்டாரு. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஏற்பட்ட பின்னடைவிற்கு அவர்தான் காரணம் என்கின்றனர். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய வேளையில எந்த கூட்டணியில் இணைவது என்ற முடிவை விரைந்து எடுக்கவில்லை. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாநாட்டினை மிக பிரம்மாண்டமாக நடத்துவது என அறிவிச்சிருந்தார். அதையும் செய்யவில்லை. இவ்வாறு அடுத்தடுத்து இழுபறியானதால் தங்களின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என கருதி மனோஜ் பாண்டியன் முதல் வைத்தியலிங்கம் வரை ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்கள் பலரும் வெளியேறி மாற்று கட்சிகள்லையும் இணைஞ்சாங்க.
தற்பொழுது தனித்து தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு ஓபிஎஸ். அடுத்து என்ன செய்வது என்ற கேள்வி எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில தான் மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுமாறு குரல் எழுப்பி வருவதாக கூறுகின்றனர். அதுவும் எந்தவித நிபந்தனையுமின்றி சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்காரு. ஆனால் அதிமுகவின் கதவுகள் மூடப்பட்டிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் லட்சுமி, என்னை பொறுத்தவரை ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருக்க மாட்டார், ஆனால் என்டிஏ கூட்டணிக்குள் தான் இருப்பார் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியின் கீழ் ஓர் அமைச்சராகவோ அல்லது எம்எல்ஏவாகவோ இருக்க விரும்பவில்லை என்ற நிபந்தனையின் அடிப்படையில தான் டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை பொருத்தி பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலைக்கு எதிராகவும் பொதுச் செயலாளர் பதவிக்கு எதிராகவும் தொடர்ந்திருக்கக்கூடிய வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார். அப்படியே நடந்தாலும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள விரும்பவில்லை, அதிகபட்சமாக என்டிஏ கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள அனுமதிக்கலாம் என்றும் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில ஓ பன்னீர்செல்வமும் நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு. பெரியகுளம் அருகே கைலாசப்பட்டியில இருக்கக்கூடிய ஓபிஎஸ் பண்ணை வீட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்துல செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், அதிமுக தொண்டர்களின் உரிமைகளை பெறுவதற்கு நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறோம். தனிக்கட்சி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. தேவையற்ற குழப்பங்களை மக்களிடம் பரப்ப வேண்டாம். அதே சமயத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் இணைய வேண்டும் என்பது டிடிவியின் ஆசை. ஒன்று சேர நான் ரெடி, அதிமுகவில் சேர்க்க டிடிவி தினகரனும் அவரது அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் ரெடியா என்பதை கேட்டு சொல்லுங்கள். டிடிவி தினகரனை மட்டுமல்லாது தன்னை இணைத்தால்தான் அதிமுகவுக்கு வெற்றி சாத்தியமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
தலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுக்கின்ற கழகமாக இருக்கின்ற அந்த கழகத்தினுடைய தலைமை முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அனைவரும் ஒருமித்துக் கொள்கிறோம்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்ற நூறு சதவீத நம்பிக்கை இருக்கிறது டிடிவி தினகரன் என்று ஆசைப்பட்டிருக்காரு.
நீங்களே சொல்லியிருக்க, நீங்களே இப்ப என்ன சொன்னீங்க?
அதிமுகவிற்கு அதிமுகவிற்கு
திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார் என்று சொல்லியிருக்கார். அவருடைய அவருடைய ஆசை.
இல்ல சார், அந்த கூட்டத்துல இதன் மூலம் அவருக்கு அழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேனியில் நடந்த கூட்டத்தின் மூலமாக அவருக்கு அழைப்பு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அது நட்பின் நட்பின் அடையாளம், நட்பின் அடையாளமாக அவர் அந்த அழைப்பை விட்டிருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வேறு யாருமே உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்?
இல்ல, அதிமுகவிற்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் சேர்த்த அதிமுகவிற்கு அவர் நன்றிக்கடன் செய்ய வேண்டும் என்றால் இது ஒரு நல்ல வாய்ப்பு.
வேறு யாரும் அழைப்பு கொடுக்கலையா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நான் ஒரு கருத்தை சொல்றேன். இன்றைக்கு திரு டிடிவி தினகரன் அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் திரும்ப சொல்கிறேன். இன்றைக்கு எதிரும் புதிருமாக இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில். அவர்கள் நினைத்தால், யார் நினைத்தால்? திரு டிடிவி தினகரன் அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் யார் கையில் இருக்கு? அவர் கையில் இருக்கு. நாங்க இணைய வேண்டும் சொல்லியிருக்கோம். அதுல இருந்து மாறுபட மாட்டார். யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை திரு டி டி தினகரன் மாறுபட மாட்டார். அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும். நானே இணையும் தானே சொல்றேன், அவரை இணையும் சொன்னா என்ன சொல்லலாம்ல. அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற மாபெரும் வெற்றி அடையும்.
இது போன்ற அரசியல் செய்திகளை அன்றாடம் தெரிந்து கொள்வதற்காக எப்பொழுதும் இணைப்பில் இருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.